ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே அந்த பெல் பட்டன் அழுத்திடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒன்றரை ரோல் ஒயர் கொடுங்க. இந்த ஒன்றரை ரோல் ஒயர் கூடைக்கு ஏற்கனவே நான் ஒரு வீடியோவில் அளவு கரெக்டாக சொல்லியிருக்கேன். இருந்தாலும் மறுபடியும் நான் ஃபஸ்ட்லேருந்து இது வந்து ஃபுல் வீடியோவாக போட்டிருக்கேன். ஏற்கனவே போட்ட வீடியோ வந்து ரெண்டு வீடியோ வந்து பிட்டு பிட்டாக போட்டிருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு வீடியோவாக முழு வீடியோவாக போட்டிருக்கேன். ஃபஸ்ட்லேருந்து பாருங்கள் இந்த கூடை வந்து எப்படி பின்னுறேன்னு சொல்லிட்டு. இதுக்கு அளவு பார்த்திங்கன்னா அஞ்சே முக்கால் அடி வந்து அளந்து எடுத்துக்கோங்க ஒரு அடி ஸ்கேலால். நீளம் வந்து இருபத்தி ஒன்று, அகலம் வந்து ஒம்பது. இது வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக போட்டு முடிச்சிங்கன்னா ஒன்றரை ரோல் தான் வரும் கரெக்டாக. அதனால் வந்து நீங்கள் இந்த அளவுலேயே போட்டுக்குங்க. கூட வந்து நான் ஃபுல்லாகவே பின்னி காட்டியிருக்கேன். எப்படி இருக்குன்னு நீங்களே சொல்லுங்கள் பார்த்துட்டு. இப்போ இருபத்தி மூணு பூ ஃபஸ்ட்டு போட்டுக்குங்க. அடுத்தது வந்து நம்ம அடுத்த லைன் எப்படி ஸ்டார்ட் பண்ணுறதுன்னு சொல்லி அது ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அதுக்கப்புறம் ஏணிப்படி முடிச்சு போட்டு எப்படி போடுறதுன்னு சொல்லி அதை பற்றியும் தெளிவாக வந்து ஒரு வீடியோ போட்டிருக்கோம். புதுசாக நீங்கள் வந்து கூட பின்ன கற்றுக்கிறவங்களா இருந்தாக்கா இந்த ஒரு ஒரு வீடியோவும் தனித்தனியாக போய் பாருங்கள். தனித்தனியாக பார்த்தீங்கன்னா ஒரு கூடை வந்து முழுசாக பின்னி எடுக்கிறதுக்கு எப்படிலாம் அளவு எடுத்து எப்படிலாம் பின்னுறோன்றதை உங்களுக்கு வந்து தெளிவாக வந்து நீங்கள் புரிஞ்சு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கூட பின்னிடலாம். இப்போ பாருங்கள், இப்போ நான் வந்து ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொன்ன மாதிரியே இப்போ வந்து பார்த்திங்கன்னா அடுத்த லைன் எப்படி ஸ்டார்ட் பண்ணுறதுன்னு சொல்லி இதில் காமிச்சிருக்கேன். இதில் கூட பார்த்துக்குங்க. நம்ம வந்து இருபத்தி மூணு பூ போட்டு ஃபஸ்ட்டு வந்து ஒரு நாட்டு போட்டு அதுலேருந்து இருபத்தி மூணு பூ போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து சைடில் அதே அளவு வந்து சைடில் பார்த்திங்கன்னா ஒயர் விட்டு தான் நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். அதே அளவு ரெண்டாவது லைன் நீங்கள் போடும்போது அதே அளவு ஒயரை விட்டுட்டு நீங்கள் ரெண்டாவது ரோ வந்து போட ஆரம்பிக்கணும். ஃபுல்லாக அதேமாதிரி மாற்றி மாற்றி வந்து நீங்கள் மொத்தம் ஒன்பது லைன் வந்து இருபத்தி மூணு பூ போடணும். இந்த வீடியோவில் புரியலனா கூட நீங்கள் அடுத்தடுத்த வீடியோ இதுக்கு முன்னாடி போட்ட ரெண்டு வீடியோ இருக்குது, அதில் போய் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெளிவாக புரியும். இப்போ வந்து நம்ம ஃபுல்லாக வந்து அடி போட்டு முடிச்சிட்டோம். இருபத்தி மூணு பூ ஒம்பது லைன் வந்து போட்டு முடிச்சிட்டோம். இப்போ அடுத்து வந்து அடுத்த லைன் வந்து எப்படி ஸ்டார்ட் பண்ணுறதுன்னு சொல்லி அதையும் வந்து நம்ம இதில் வந்து ஓரளவுக்கு சொல்லியிருக்கிறோம். அதாவது மூணாவது நாட்டில் இருந்து தான் ஸ்டார்ட் பண்ணணும், இல்லை நாலாவது நாட்டில் இருந்து கூட ஸ்டார்ட் பண்ணிக்கலாம், நம்ம விருப்பம்தான். நம்ம வந்து அது ஸ்டார்ட் பண்ணி ஒரு சுற்று சுற்றி வந்து அதுக்கப்புறம் அது ஏணிப்படி முடிச்ச மாதிரி போட்டு தான் நம்ம ஸ்டார்ட் பண்ணணும். இது வந்து முழுக்க முழுக்க ஒன்றரை ரோல் தாங்க, அதிகமாக நான் எடுக்கலை. என்கிட்ட இருந்த பிட்டு பிட்டு ஒயரை வச்சு தான் நான் வந்து இந்த கூடை வந்து பின்னிருக்கிறேன். சரி, வே கூடை பின்னிட்டு மீந்த ஒயரை வச்சு நம்ம வந்து பின்னலாம், அந்த ஒயரெல்லாம் வேஸ்ட் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி தான் நான் இதை ஆரம்பித்து இப்படி போட்டேன். இந்த கூடை வந்து பிடிச்சிருந்தா நீங்கள் வந்து மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா சாதா நாட்டு தான் இது. இது வந்து கிராஸ் நாட்டோ இல்லை வேறு ஏதாவது நெல்லிக்காய் நாட்டு அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்களா, அந்த மாதிரிலாம் எந்த நாட்டும் கிடையாது. இது சாதா நாட்டு கூட தான் இது.
இப்போ அந்த மாடலில் தான் ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் ப போடணும். சாதா நாட்டு தான் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதை போட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நீங்கள் எந்த மாடலாக இருந்தாலும் ட்ரை பண்ணால் ஓரளவுக்கு வரும். அது இல்லாமல் நான் சொல்கிற மாதிரி சின்ன சைஸ் கூடையாகவே ஃபஸ்ட்டு போட்டு பாருங்கள். கூடை போட தெரியலன்னு சொல்லி நினைக்காதீங்க, வீடியோ நல்லா பார்த்து போடுங்க. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம இது ஏணிப்படி முடிச்சு தான் அடுத்தது போடுறோம். ஏணிப்படி முடிச்சு போட்டு ஸ்டார்ட் பண்ணி கூடை பின்னுறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். சில பேர் புதுசில் போடுறவங்களுக்குலாம் அந்த ஏணிப்படி முடிச்சு வராது. ஏன் எனக்கே இப்போ ஓரளவுக்கு தான் வரும், அது அந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக வராது. ஒரு டைமில் பார்த்திங்கன்னா நல்லா வந்துடும். ஒரு டைமில் என்ன தான் மிஸ்டேக் பண்ணுறோன்னு பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு சின்னதாக ஒரு லைட்டாக ஒரு மிஸ்டேக் வந்துடும். அதில் அது போடுறது தான் கொஞ்சம் கஷ்டம் மாதிரி தெரியும். அதனால் வந்து பார்த்து கொஞ்சம் நிதானமாக பொறுமையாக போட்டிங்கன்னா கரெக்டாக வந்துடும். இப்போ நம்மக்கிட்ட ஆல்ரெடி கூடைகள் எல்லாமே நிறைய பின்னி நிறைய ஸ்டாக் வந்து அப்படியே தான் ஒரு பத்து நாளாக இருக்குது. கூடைகள் எதுவுமே சேல்ஸ் ஆகலை, ஒரு கூடை கூட சேல்ஸ் ஆகலை. ஏன்னா மழை வந்து இப்போ விட்டு விட்டு பெய்யுது. கார்த்திகை மாதம் மழை வந்து இப்போ பிடிச்சிருச்சி ஒரு வாரமாக. இப்போ நாலு நாளாகவே மழை தான் பெஞ்சிட்டு இருக்குது. அதனால் வந்து இந்த நம்ம அதிகமாக வந்து பூ கடையில் அந்த மாதிரி ரோட்டோரம் உள்ள ரெண்டு மூணு கடையில் தான் கூடைகளை வந்து கொடுத்து சேல்ஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். அந்த மழையால் வந்து அவங்க வந்து இப்போ கடை யாருமே வந்து போடலை. கடை போட்டாங்கன்னா ஓரளவுக்கு ஒரு நாளைக்கு ஒரு ரெண்டு கூடை மூணு கூடை இல்லை ஒரு கூடை கூடயும் ஓடும். ஆனால் இப்போ இந்த மழையால் யாருமே கடைக்கு போகலை. இதனால் வந்து நம்ம கூடையும் சேல்ஸ் பண்ண முடியாமல் இருக்குது. கையில் வந்து ஒரு அமௌண்ட்டும் ரொட்டேஷன் இல்லாத மாதிரி தான் போயிட்டு இருக்குது. நம்ம எல்லாருக்கும் எது எப்படி இருந்தாலும் எல்லாருக்கும் வந்து நம்ம கூடைக்கான பணம் வந்து கொடுத்தாச்சு. இப்போ ஒரு சில பேருக்கு ஒரு ரெண்டு பேருக்கு மட்டும்தான் அப்படியே நிற்கிது. அது கூட அவங்க அந்த சிஸ்டர் என்ன சொல்லிட்டாங்க, எனக்கு என்னோடய கூ கூடையெல்லாம் பொறுமையாக விற்று எனக்கு பணம் கொடுத்தீங்கன்னா போதும் சிஸ்டர் அப்படின்னு சொல்லி தான் நமக்கு அனுப்புனாங்க. அதனால் கொஞ்சம் பிரச்சனை இல்லாமல் இருக்குது. உங்களுக்கே தெரியும், இந்த மாதிரி நிறைய வந்து சூழ்நிலைகள் வரும்போதெல்லாம் நான் வந்து வீடியோ போட்டிருக்கேன். அப்போல்லாம் வந்து கொஞ்ச நாளைக்கு வந்து கூடை விற்காமலே இருக்கும். அப்புறம் திடீர்னு பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டே நாளில் எல்லா கூடையும் காலி ஆகிடும். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலைலாம் நமக்கு வந்திருக்கு. அது போல் தான் இப்போயும் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சூழ்நிலை கொஞ்சம் மாறி வந்திருக்கு நமக்கு. இதுவும் வந்து நிரந்தரமாக ரொம்ப நாளைக்கு அப்படியே இருக்காது. கொஞ்சம் வந்து மழை சீசன் வந்து இப்போ வெயில் அடிக்க அடிக்க பார்த்திங்கன்னா நம்ம கூடை வந்து வச்சு விற்க ஆரம்பித்தோன்னா நம்ம வந்து ஓரளவுக்கு கூடையை சேல்ஸ் பண்ணிடலாம். இப்போ இதில் வந்து நம்ம வந்து நிறையா முதல் போட்டிருக்கோம். என்னோடய கை காசே இப்போ போட்டு தான் எல்லாேருக்கும் அதிகமாக பணம் கொடுத்து நான் வாங்கியிருக்கேன். இப்போ இந்த கூடைகள்லாம் விற்றா தான் நமக்கு காசு, நம்ம போட்ட அந்த முதலை நம்ம எடுக்க முடியும் அப்படின்ற மாதிரி இப்போ இருக்குது. அதனால தான் ஒரு ஒரு வீடியோவிலையும் சொல்கிறேன், இந்த வீடியோ பார்க்குறவங்க யாராச்சும் உங்களுக்கு கூட தேவைப்பட்டதுன்னா மறக்காமல் வந்து எந்த கூடை என்னன்னு சொல்லி நமக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு சில பேர் வந்து கமெண்டில் வந்து எனக்கு ஒரு கூடை வேணும், இந்த கூடை வேணும்னு சொல்லி கேட்குறீங்க. அதுக்கப்புறம் வந்து நான் நம்பரும் தரேன். ஆனால் அதுக்கப்புறம் காண்டாக்டே இல்லை.
எந்த கூடை வேணும்னு சொல்லி நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அந்த நம்பருக்கு வந்து எனக்கு வாட்ஸ்அப் அனுப்புனா கூட அந்த கூடையை வந்து உங்களோட அட்ரஸுக்கு நான் வந்து கொரியர் பண்ணி விடுவேன். இப்போ இல்லை எனக்கு இது இல்லை, எனக்கு இன்னும் நிறையா மாடல் இருந்தால் தனிப்பட்ட முறையில் என்னோடய நம்பருக்கு அனுப்புங்கன்னு சொன்னால் கூட நம்ம அதேமாரி வந்து எந்தெந்த மாடல்லாம் நம்மக்கிட்ட இருக்கோ அந்த மாடல் கூடைகளை உங்களுக்கு அனுப்பி விடுவோம். நீங்கள் பார்த்துட்டு ஒரு கூடையாக இருந்தாலும் எத்தனை கூடையாக இருந்தாலும் நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். அதனால் மெசேஜ் பண்ணும்போது கொஞ்சம் தயவு செஞ்சு எங்களுக்கு கொஞ்சம் புரிகிற மாதிரி எந்த கூடை வேணும், எத்தனை கூடை வேணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள். அதுக்கு தகுந்த ரேட்டும் நான் சொல்கிறேன். உங்களுக்கு ஓகே ஆச்சுன்னா நீங்கள் தாராளமாக வாங்கிக்கலாம். நமக்கு பார்த்திங்கன்னா இப்போதைக்கு வந்து நம்ம கடையும் போட முடியல, சேல்ஸும் அதிகமாக பண்ண முடியல. நமக்கு இருக்கிற ஒரே வழி பார்த்திங்கன்னா நம்ம வந்து சேனல் பார்த்துட்டு டைரெக்டாக வந்து வீடியோ பார்த்துட்டு ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி வாங்குற மாதிரி நம்மக்கிட்ட வந்து வாங்கினா மட்டும்தான் இப்போதைக்கு வந்து கூடைகள் வந்து சேல்ஸ் ஆகும். ஒரு கூடை ரெண்டு கூடை இன்னும் சேல்ஸ் ஆனால் கூட போதும். ஏதோ ஓரளவுக்கு வந்து நம்ம பின்னுறவங்களுக்கு வந்து சம்பளத்தை கொடுத்துக்கலாம். நான் என்கிட்ட உள்ள கூடைகள் எல்லாமே வந்து ஃபோட்டோ எடுத்து போஸ்ட் பண்ணியிருக்கேன். அது இல்லாமல் வீடியோவும் நிறையா போட்டிருக்கேன். கைவசம் எத்தனை கூடைகள் இப்போதைக்கு இருக்குது, என்னென்ன கூடைகள் இருக்குன்றது நான் தெளிவாக வீடியோவும் போட்டிருக்கேன். பாருங்கள், பார்த்துட்டு உங்களுக்கு எது பிடிச்சிருக்கு, எந்த கூடை வேணும்னு சொல்லி மறக்காமல் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. இது வந்து ஒயர் கூடை தானேன்னு சொல்லி சாதாரணமாக நினைக்காதீங்க. இதுக்கு இது வந்து நமக்கு நிறைய விஷயத்தில் வந்து நமக்கு உதவியாக இருக்கும். அடிக்கடி போயிட்டு நம்ம வந்து கேரி பேக்கு அது இதுன்னு தேடிட்டு நம்ம வே அந்த மாதிரி இருக்கிறத விட நம்மளுக்குன்னு ஒரு பேக் வந்து நம்ம வீட்டில் எப்போதுமே இருக்கிறது ரொம்பவே நல்லது. எது வாங்க போனாலும், காய்கறி வாங்க போனாலும், கறி வாங்க போனாலும், எந்த ஒரு இடத்துக்கு நம்ம போனாலும் டக்குன்னு நம்ம ஒயர் கூடையை எடுத்துகிட்டு நம்ம கிளம்பிடலாம். நமக்குன்னு எல்லா பொருளும் வாங்கி வச்சுருக்க மாதிரி நம்ம வீட்டில் நம்ம வீட்லேயும் ஒரு ரெண்டு மூணு ஒயர் பேக்கு கண்டிப்பாக இருக்கணும். நமக்கு இந்த ரெண்டு நாளாக ஒயர் கூடைகளாக ஓடலைன்னு சொல்லி அப்படின்னு வீடியோ போட்டதுனால இந்த பிஸ்னஸே நம்மளுக்கு வந்து இதோட சரி அவ்வளோதான், இனிமேல் இவங்க பண்ண மாட்டாங்க அப்படின்னு யாரும் நினச்சிட வேணாம். எல்லாமே இந்த நிமிஷம் என்ன நடக்கும், அடுத்த நிமிஷம் என்ன நடக்கும் நம்மளுக்கு யாராலையும் எதுவும் சொல்ல முடியாது. எப்போ வேணாலும் எது வேணாலும் நம்ம மாறலாம். இருக்கும் வரைக்கும் நம்ம வந்து உண்மையாகவும் நேர்மையாகவும் இருந்தாக்கா எப்பயுமே வந்து நல்லதே நடக்கும். அப்படி தான் நம்பி நான் போயிட்டு இருக்கேன். அதனால் வந்து இன்றைக்கி கூடைகள் எதுவும் ஓடலைனா கூட நாளைக்கு ரெண்டு மூணு நாளில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம விற்று நமக்கு தேவையான அமௌண்ட்டு நம்ம கையில் வரும். அதனால தான் வந்து இப்போ ஒரு பத்து நாளைக்கு வந்து யாருக்கிட்டையும் வந்து ஒயர் கூடலாம் எதுவும் வாங்குறது இல்லைன்னு சொல்லி ஸ்டாப் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ இந்த இருக்கிற இந்த பழைய ஸ்டாக் எல்லாத்தையுமே நம்ம சேல்ஸ் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து யார் யார் பின்னி வச்சுருக்காங்களோ அது எல்லாத்தையுமே கொரியர் அனுப்ப சொல்லியிருக்கிறேன். இதனால எல்லோரும் பின்னி வச்சவங்க எல்லாமே வெயிட் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. டெய்லியும் வந்து எனக்கு மெசேஜ் பண்ணி கூட அனுப்பிட்டாக்கா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு தான் இருக்காங்க. இருங்க, இன்னும் ரெண்டு மூணு நாள் பொறுத்துக்குங்க, கூட வந்து அனுப்பலாம் அப்படின்னு சொல்லியிருக்கேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க, ஹைப் பண்ணுங்கள். நம்ம இந்த மாதிரி ஒவ்வொரு வீடியோவும் சொல்லுவோம், ஆனால் கண்டிப்பாக நீங்கள் பண்ண மாட்டீங்க, அது எனக்கு தெரியும். இருந்தாலும் என் கடமை சொல்ல வேண்டியது. Thanks for வாட்சிங்.